வணக்கம் ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான அக்டோபர் மாத பலன்கள். இந்த மாதம் ரிஷபராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, குடும்பத்தில் இருந்து வந்த சில சில சச்சரவுகள், மனக்குழப்பங்கள் இதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு இணக்கம், புரிதல் இதெல்லாம் ஏற்படக்கூடிய நல்ல ஒரு அற்புதமான காலமாக அக்டோபர் மாதம் உங்களுக்கு அமையுது. மன அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவக்கூடிய ஒரு மாதமாகவே அக்டோபர் மாதம் உங்களுக்கு இருக்குது. ஆரோக்கியம் உங்களுக்கு ஓரளவு சிறப்பாகவே இருக்கும். இருந்தாலும் சற்று கவனமும் தேவை. நிதிநிலை சிறப்பாகவே இருக்கும். நிதிநிலை சிறப்பாக இருக்குன்றதுக்காக நீங்கள் ஆகா ஓகோன்னு ஆடம்பரமாக செலவு பண்ணிடாதீங்க. கொஞ்சம் உங்களுக்கு சேமிப்பும் அவசியமாக தேவைப்படும். சரிங்களா? ஏன்னா வர காசை நீங்கள் ஆடம்பரமாக செலவு பண்ணிவிட்டு அப்புறம் சேமிப்பு இல்லாமல் அடுத்து உள்ள மாதங்கள்லையும் அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் அதற்குண்டான சேமிப்பை ஏற்படுத்தி வைக்கிறது உங்கள் குடும்பத்துக்கும் குடும்பத்தின் சூழ்நிலைக்கும் அவசியமாகவே இருக்கும். தொழில் வளர்ச்சி உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. பணி பணிபுரியும் இடத்துல நீங்கள் சம்பள உயர்வும் பதவி உயர்வும் நல்லபடியாக எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு கொஞ்சம் பணிச்சுமையும் கூடுதலாக இருக்கும். பணிச்சுமை கூடுதலாக இருக்கும். இருந்தாலும் அந்த சவால்கள்லாம் சமாளித்து நீங்கள் மேல் அதிகாரிகளிடம் நல்ல ஒரு பாராட்டும் புகழும் பெறுவீங்க. வெளி வட்டாரத்தில் உங்களுக்கு உண்டான கௌரவம், உங்களுக்கு உண்டான மதிப்பு, மரியாதை இதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாகவே கிடைக்கும். உங்களுடைய ஆரோக்கியம் இந்த அக்டோபர் மாதம் உங்கள் ஆரோக்கியம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இருந்தாலும் சற்று கவனமும் தேவை. ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தால் உடனே மருத்துவரை அணுகி அதுக்குண்டான நல்ல ஒரு மருத்துவத்தை எடுத்துக்கிறதும் உங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பாகவே உங்கள் வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு நீங்கள் நாட்டு மருத்துவம், அதாவது நம்ம மூலிகை மருத்துவம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி மருத்துவத்துக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா ஒரு பர்மனண்ட்டான ஒரு சொல்யூஷன், நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். பொதுவாகவே யாருக்கிட்டையாவது காசை கொடுக்குறீங்க, கடன் கொடுக்குறீங்க, இல்லை நட்பு வட்டாரங்களுக்குள்ளே கடன் கொடுக்குறீங்க அப்படின்னா நல்லா யோசித்து நிதானமாக செயல்படுவது ரொம்ப அவசியம். கொடுத்துட்டு அப்புறம் வரலையே அப்படின்ற ஒரு எண்ணமும் உங்களுக்கு ஏற்படக்கூடாது. சரிங்களா? கொடுக்குறீங்க அப்படின்னா நல்லா யோசித்து கொடுங்க. நீங்கள் கொடுக்குற காசுக்கு திரும்பி வரும் வராது அப்படின்றத மனசில் நீங்கள் தீர்மானமாக ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு அப்புறம் கொடுக்கறது நல்லது. கொடுத்துட்டு வரலன்றது வருத்தப்படுறது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயமா இருக்கும். அதனால் பார்த்து செயல்படுங்க. பண விஷயங்களில் கவனம் தேவை. பணத்தை சேமித்து வைக்கிறதுல உங்களுடைய ஃப்யூச்சர் நல்லபடியாகவே இருக்கும். குடும்பத்தில் நல்ல முறையில் போவோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே நேரத்தில் உங்களுடைய பேச்சில் கவனம், நிதானம் இதெல்லாம் ரொம்ப அவசியம். லூஸ் டாக்ஸ் விட்டுட்டு நம்ம ஃபேமிலியை இழந்துடக்கூடாதுன்றது ரொம்ப முக்கியமாக அவசியமாக நீங்கள் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் இரக்க குணம் உள்ளவங்களாக இருப்பீங்க. அந்த இரக்க குணம் காட்ட வேண்டிய இடத்துல காட்டுங்க, உங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். தான தர்மங்கள் செய்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். வெள்ளிக்கிழமைகளில் உங்கள் குலதெய்வ வழிபாடு, வெள்ளிக்கிழமையில் நீங்கள் செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ஒரு சிறப்பை தரும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு உச்சத்தை எட்டுறதுக்கான ஒரு வழியை காட்டி கொடுக்கும். அதே நேரத்தில் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யும்போது உங்களுடைய எதிரிகள் தொல்லையிலிருந்து நீங்கள் தப்பிச்சுக்கிறதுக்கான ஒரு நல்ல வழியையும் கொடுக்கும். ஆக இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக அமையும் சொல்லி அக்டோபர் மாதத்தை நல்லபடியாக நீங்கள் முடிச்சுக்க நல்லபடியாக வாழ்த்துகிறேன்.